வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு. சர்வதேச சந்தையில் வீழ்ச்சியடைந்த இயற்கை எரிவாயுவின் விலை. வாகன இறக்குமதிக்காக காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. யாழில் ரணிலுக்கு ஆதரவு கோரி களமிறங்கிய முன்னாள் எம்பி. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார செலவுகள் வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் மற்றும் காப்போத உயர்தர பரீட்சைகள் தொடர்பான தகவல். கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் நால்வர் கைது. இலங்கையில் முன்னூறு வீதத்தினால் அதிகரித்துள்ள எய்ட்ஸ் நோயாளிகள். தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து அரச ஓய்வூதியர்களுக்கும் இடைக்கால கொடுப்பனவை வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ளார். அக்டோபர் மாதம் முதல் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையின் பிரதிகள் தேர்தல் ஆணையம், திரைசேரி மற்றும் ஓய்வூதிய திணைக்களத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரச ஓய்வூதியர்களுக்கான இடைக்கால கொடுப்பனவாக மூவாயிரம் ரூபாவை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இன்றைய தினம் இரண்டு தசம் ஒன்று இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையும் இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்து ஆறு தசம் ஐந்து ஐந்து அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரென் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்து ஒன்பது தசம் ஆறு எட்டு அமெரிக்க டாலராக நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களில் சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்தால் வாகன இறக்குமதி வரியையும் அதிகரிக்க வேண்டியிருக்கும் என அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு வாகன இறக்குமதிக்கான வரிகளை வருடாந்தம் திருத்துவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் இணக்கத்தினை தெரிவித்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் வரிகள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்க விகிதத்தின் காரணிகளுக்கு ஏற்ப இந்த வரி திருத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அத்தியாவசிய வாகனங்களை மாத்திரம் முதலில் இறக்குமதி செய்வதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதேவேளை தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்தால் வெளிநாட்டு கையிருப்பு பாதிக்கப்படாத வகையில் ஆயிரத்திற்கும் குறைவான என்ஜின் திறன் கொண்ட சிறிய அளவிலான வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் இறுதி முடிவு எட்டப்படவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு கோரி யாழ் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையிலான யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியினர் இன்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவான தேர்தல் பிரச்சாரத்தினை ஆரம்பித்துள்ளனர். இன்று காலை நெடுந்தீவிற்கு விஜயம் மேற்கொண்ட விஜயகலா மகேஸ்வரன் தலைமையிலான அணியினர் நயினாதீவு, அனலைதீவு பகுதிகளில் மக்களை சந்தித்து கலந்துரையாடியதோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவான துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தேர்தல் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் ஜெய மகா போதி விகாரையில் இடம்பெற்ற பூசை வழிபாடுகளில் கலந்து கொண்டுள்ளதோடு அனுராதபுரத்தில் இடம்பெறும் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார செலவுகள் அங்கீகரிக்கப்பட்ட வரம்பை மீறினால் ஜனாதிபதியின் அலுவலகத்தை கூட பறிப்பதற்கு சட்ட ஏற்பாடுகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பாளர்களின் செலவுகள் தொடர்பாக கொழும்பில் இடம்பெற்ற செயலமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளுக்கு மேல் பிரச்சார செலவுகளை செய்வது சட்டவிரோதமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் செலவுகள் தொடர்பாக கண்காணிப்பு அமைப்புகள் சிறப்பு இணையதளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரீட்சை பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறு பரீட்சார்த்திகள் இணைய வழிமுறையினூடாக விண்ணப்பித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி முடிவடையும் என பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
அனுமதி பத்திரத்திற்கு முரணான வகையில் வேறு பகுதியில் மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் நான்கு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கல்லாறு பகுதியில் அனுமதி பத்திரத்திற்கு முரணான வகையில் மணல் ஏற்றிய நான்கு சாரதிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தடய பொருட்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்க தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளர்களின் பாதிப்பு முன்னூறு வீதத்தால் அதிகரித்துள்ளதாக வைத்திய மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர் சங்க கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒரு மில்லியன் மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் மூன்று எய்ட்ஸ் நோயாளிகள் கண்டறியப்பட்டாலும் தற்போது அந்த எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்காக, அதாவது முன்னூறு சதவீதமாக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது நாடு முழுவதும் சுமார் மூவாயிரத்து ஐநூறு எய்ட்ஸ் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அது மட்டுமன்றி கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தைகள் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என சுகாதார அமைச்சின் எஸ்டிடி மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு பிரச்சாரத்தின் சமீபத்திய தரவுகளை மேற்கோள் காட்டி அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டறியப்பட்ட நோயாளர்களின் சதவீதத்தின்படி இலங்கையில் குறைந்தது ஐந்தாயிரம் நோயாளிகள் இருக்க வேண்டும். இதனால் மருத்துவ நிலையங்களுக்கு வராத நோயாளிகள் நாடளாவிய ரீதியில் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளனர். தற்போது கண்டறியப்பட்ட நோயாளிகளில் ஏறக்குறைய எண்பத்தி ஒரு சதவீதம் பேர் மருத்துவ சிகிச்சை பெறுகிறார்கள் என்றும் எதிர்காலத்தில் இந்த நோயின் பரவல் அதிகரிக்கலாம், எனவே இது குறித்து மக்கள் விழிப்புடன் இருப்பது அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி எதுவாக இருந்தாலும் மதுசாரம் மற்றும் புகைப்பிடித்தலுக்கு எதிராக செயற்படும் வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. அத்துடன் மதுசார உற்பத்தி நிறுவனங்கள், புகையிலை உற்பத்தி நிறுவனங்கள், கஞ்சாவை சட்ட ரீதியாக முயற்சிப்பவர்களின் செயற்பாடுகளுக்கு எதிரான கொள்கையை அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட பொதுமக்கள் வலியுறுத்த வேண்டும் என கோரப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலைய பிரதிநிதிகள் இவ்வாறு கோரிக்கையை முன்வைத்தனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், சிகரெட் பாவனையினால் எமது நாட்டில் வருடத்திற்கு இருபதாயிரம் பேரும் நாளொன்றுக்கு அறுபது பேரும் மரணிக்கின்றனர். மதுசார பாவனையினால் நாளாந்தம் நாற்பது பேர் மரணிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் இவற்றை ஊக்குவிக்கும் கொள்கைகளை தடுப்பதற்காக செயற்படும் நபர்களை மக்கள் தமது பிரதிநிதியாக தெரிவு செய்ய வேண்டும். மதுசாரம் மற்றும் சிகரெட் வரியினால் தான் அரசாங்கம் நிலைநாட்டப்படுகிறது என்ற தவறான கருத்து பலரிடம் உள்ளது. உண்மையில் சிகரெட் மற்றும் மதுசார பாவனையில் ஏற்படும் சுகாதார மற்றும் பொருளாதார துறைக்கு ஏற்படும் செலவு அதைவிட அதிகமாகும். நமது நாட்டில் விற்பனையாகும் சிகரெட்டை எடுத்துக்கொண்டால் அந்த நிறுவனத்தின் தொன்னூற்றி இரண்டு வீதமான பங்குகள் பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகிய வல்லரசு நாடுகளுக்கு சொந்தமானது. இதனால் பெருமளவு டாலர் நாட்டை விட்டு செல்கிறது. மதுசாரத்தின் விலை அதிகரிப்பால் கசிப்பு விற்பனை அதிகரிப்பதாக பரப்பப்படும் தகவல் போலியானது. போதைப்பொருள் விற்பனையாளர்கள், சிகரெட் மற்றும் மதுசார நிறுவனங்கள் என்பவற்றுடன் எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு தொடர்புள்ளது என்பதை மக்கள் சரியாக இனங்காண வேண்டும். பொதுமக்கள் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தில் எமது பிள்ளைகள் போதைப்பொருள் மற்றும் மதுசார சிகரெட் பாவனைக்கு உட்படாத வகையில் வாழும் சூழலை உருவாக்க சிறந்த தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என்றனர். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு. சர்வதேச சந்தையில் வீழ்ச்சியடைந்த இயற்கை எரிவாயுவின் விலை. வாகன இறக்குமதிக்காக காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. யாழில் ரணிலுக்கு ஆதரவு கோரி களமிறங்கிய முன்னாள் எம்பி. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார செலவுகள் வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் மற்றும் காப்போத உயர்தர பரீட்சைகள் தொடர்பான தகவல். கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் நால்வர் கைது. இலங்கையில் முன்னூறு வீதத்தினால் அதிகரித்துள்ள எய்ட்ஸ் நோயாளிகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.